நாளாந்த தியானம், செப்டம்பர் 7. பரிசுத்த ஆவியானவர் உலகை குற்றப்படுத்துகிறார். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் 16:8. கர்த்தராகிய இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு தம்முடைய சீஷர்களுடன் கடைசியாக சந்திப்பில் ஒன்றில் மேற்கொண்ட அறிக்கையை வெளியிட்டார். 13வது அத்தியாயத்தில் தொடங்கிய நீண்ட போதனையின் போது அவர் எடுத்துக்கொள்ளப்படுதலை அவர்களிடம் கூறிய போது சீடர்கள் குழப்பமடைந்தனர். பிறகு, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. யோவான் 14:16 தொடக்கம் 17 வசனம் வரை. அடுத்த வசனங்களில் ஆறுதல் அளிப்பவர் யார் என்று அவர் அவர்களிடம் கூறினார். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே. யோவான் 14:26. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று அவர் கூறிய போது அவர் 16ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடும் அதே நபரைதான். அந்த அறிக்கையின் மூலம் அவர் சொன்னார். கண்டித்தல் என்ற வார்த்தை கிரேக்க வார்த்தையான எலெக்சோ என்பதிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது தண்டனை அல்லது உறுதிப்படுத்துதல். இது பரிசுத்த ஆவியின் செயல். இயேசு பிரசங்கித்த போது பலர் நம்பவில்லை. சில நபர்கள் நம்பினாலும் அற்புதங்களை பெற்றாலும் மக்கள் பொதுவாக நம்பவில்லை. பைபிள் கூறுகிறது, அவர் இத்தனை அற்புதங்களை அவர்களுக்கு முன்பாக செய்திருந்தும் அவர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை. யோவான் 12:37. அவர்கள் தண்டிக்கப்படவில்லை. ஏன்? ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் மக்கள் மீது ஊற்றப்படவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது பாவம், நீதி மற்றும் நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை உணர்த்துவார் என்று இயேசு கூறினார். இன்று பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டிருப்பதால் கடவுளுடைய வார்த்தையை கேட்கும்போது மனிதர்கள் தங்கள் இதயங்களில் நம்பிக்கை கொள்ள முடியும். நீங்கள் அவரை பார்க்காவிட்டாலும் இயேசு கடவுளின் குமாரன் என்று நீங்கள் உறுதியாக நம்புவதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவர் அந்த வெளிப்பாட்டை உங்கள் ஆவிக்கு கொண்டு வந்ததுதான்.
உங்களை நம்ப வைத்தது ஒரு மனிதன் அல்ல. பரிசுத்த ஆவியானவர் அதை உங்கள் இருதயத்தில் செய்தார். அவர் உங்களுக்கு நம்புவதற்கு உதவியதால் நீங்கள் நம்புகிறீர்கள். அதனால்தான் ஆன்மாக்களை வெல்ல நீங்கள் வெளியே செல்லும்போது பரிசுத்த ஆவியின் வல்லமையால் அவ்வாறு செய்வது முக்கியம். அவர் மக்களுக்கு குற்றங்களை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துகிறார். உங்கள் பேச்சை கேட்பவர்களை அவர் நம்ப வைத்து அவர்களை மாற்றுகிறார். கடவுளுக்கு மகிமை. ஜெபம். அன்புள்ள பிதாவே, உங்கள் பிள்ளைகள் எல்லா இடங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது இன்று உலகம் முழுவதும் பரிசுத்த ஆவியின் ஊழியத்திற்கு நன்றி. எங்கள் கேட்போர் நம்பி மனமாற்றம் அடைகின்றனர். இன்று ராஜ்யத்தில் ஆத்துமாக்களின் பெரும் அறுவடை இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.